ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு அறிவியல் உணவு, நீர், தாவரங்கள் இந்த மூன்று பாடங்களிலிருந்தும் தொகுத்தறி மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மோகன் பள்ளி செல்ல தயாராவதற்கு முன் அவன் அம்மா தயாரித்த உணவை மேசையில் மூடி வைத்திருந்தார். உணவை மூடி வைக்க காரணம் என்ன? ஆப்ஷன் இ தூசு மற்றும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, மண்பானைகள் அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்றவை. கூற்று 2, மண்பானைகளில் சமைப்பதால் உணவின் தரமும் சுவையும் குறையும். மேற்கண்ட கூற்றுகளில் ஆப்ஷன் இ 1 சரி, 2 தவறு. நாம் உடல் நலமில்லாமல் இருக்கும்போது செய்ய வேண்டியது என்ன? ஆப்ஷன் இ மேற்கண்ட அனைத்தும். ஆவியில் வேக வைத்த உணவை உண்ண வேண்டும். எளிதில் செரிக்கக்கூடிய உணவை உண்ண வேண்டும். ஆற்றல் தரக்கூடிய உணவை உண்ண வேண்டும். மூன்றுமே சரியான விடைகள். குமார் வீட்டின் மாடியில் 10 கிலோ மிளகாயை சூரிய ஒளியில் பரப்பி வைத்திருந்தான். ஏனெனில் ஆப்ஷன் ஆ நீண்ட நாள்களுக்கு வைத்து பயன்படுத்த. தாவரத்தின் பூ உணவாக பயன்படும் காய்கறிகளை பட்டியலிட முயன்ற போது செல்வன் கீழ்காண்பனவற்றை பட்டியலிட்டான். அவற்றில் அவன் தவறாக எழுதியது எது? ஆப்ஷன் இ முட்டைக்கோஸ். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மண் பானையில் சமைப்பதால் சத்துக்கள் வீணாவதில்லை. அதிகமாக உள்ள உணவை பகிர்ந்து உண்ண வேண்டும். மழைநீர் சேகரிப்பால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். இலையை தண்டுடன் இணைக்கும் பகுதி இலைக்காம்பு. வேம்பு, நெல் ஆகியவை பூக்கும் தாவரங்கள் ஆகும். சரி அல்லது தவறு என எழுதுக. மண்பானையில் சமைப்பதால் உணவு விரைவில் கெட்டுப்போகும். தவறு. வறுத்த உணவு உடல் நலத்திற்கு நல்லது. தவறு. நீரின் வாயு நிலை நீராவியாகும். சரி. பாசிகள் பச்சையமுள்ள தாவரம். சரி. காலிஃப்ளவரில் இலைப்பகுதி உணவாக பயன்படுகிறது. தவறு. பொருத்துக. மண்பானை சமையல் செரித்தல் எளிதாகும். உலர வைத்தல் மிளகாய். பனிக்கட்டி உறைதல். மஞ்சள் தண்டு. புல் குளோரோஃபில். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. கேரட், தக்காளி, பாசிப்பயிறு, கத்திரிக்காய். பொருந்தாத ஒன்று பாசிப்பயிறு. மீதி இருக்க எல்லாமே காய்கறிகள்.
பூ, இலை நுனி, இலைத்தாள், இலைக்காம்பு. பொருந்தாத ஒன்று பூ, மீதி இருக்க எல்லாமே இலையின் பாகங்கள். பனிக்கட்டி, நீர், நீராவி, புகை. பொருந்தாத ஒன்று புகை, மீதி எல்லாமே நீரின் நிலைகள். புல், நெல், பெரணி, காளான். பொருந்தாத ஒன்று காளான். காளானில் மட்டும் பச்சையம் கிடையாது, மீதி எல்லாத்துலேயும் பச்சையம் இருக்குது. கேரட், முள்ளங்கி, இஞ்சி, பீட்ரூட். பொருந்தாத ஒன்று இஞ்சி. இஞ்சி மட்டும் தண்டு பகுதி, மீதி எல்லாமே வேர் பகுதி. ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. உணவினை நீண்ட நாட்கள் வைத்து பாதுகாக்கும் முறைகள் மூன்றினை எழுதுக. உப்பில் ஊற வைத்தல் எடுத்துக்காட்டு ஊறுகாய். குளிரூட்டுதல் எடுத்துக்காட்டு பழங்கள் மற்றும் காய்கறிகள். உலர வைத்தல் எடுத்துக்காட்டு காய்ந்த மிளகாய். உடல் நலக்குறைவின் போது ஆவியில் வேக வைத்த உணவு, பழச்சாறு போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ள மருத்துவர்கள் கூறுவது ஏன்? நாம் உடல் நலம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஆவியில் வேக வைத்த உணவுகளையும் பழச்சாறுகளையும் உண்ண வேண்டும். காரணம், அவற்றில் ஆற்றல் அதிகம் இருக்கிறது, எளிதில் செரிக்கக்கூடியது. இயற்கையில் காணும் நீரின் மூன்று நிலைகளை எழுதுக. திண்மம், திரவம், வாயு. வேர்கள் உணவாக பயன்படும் தாவரங்கள் மூன்றினை எழுதுக. கேரட், பீட்ரூட், மரவள்ளி கிழங்கு. உனக்கு தெரிந்த பச்சையமுள்ள தாவரங்கள் ஏதேனும் ஒன்றினை எழுதுக. புல், நெல், பாசிகள். விரிவாக விடையளி. மண்பானை சமையலின் நன்மைகளை எழுதுக. செரித்தல் எளிதாகிறது, சத்துக்கள் வீணாகாமல் காக்கப்படுகின்றன, சமைப்பதற்கு குறைந்த அளவு எண்ணெயே தேவைப்படுகிறது, உணவின் மணம் கூடுகிறது, நெடுநேரத்திற்கு உணவு சூடாக உள்ளது, உணவு விரைவில் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கப்படுகிறது, மண்பானையில் உள்ள காரத்தன்மை உணவில் இருக்கும் அமிலத்தன்மையை கட்டுப்படுத்துகிறது. மழைநீர் சேகரிப்பின் நன்மைகள் யாவை? நிலத்தடி நீர்மட்டம் உயர்கிறது, வேளாண்மைக்கு பயன்படுகிறது, வாழும் உயிரினங்களுக்கு நீர் கிடைக்க வழிவகுக்கிறது. இலையின் படம் வரைந்து பாகங்களை குறி. மேலே இருக்கிறது இலையோட நுனி, கோடு கோடா தெரியுதுல அது நரம்புகள். நடுவில் இருக்க அந்த பெரிய கோடு மைய நரம்பு. இந்த சைடில் இருக்குல்ல அது இலைத்தாள். கடைசியாக அதை செடியோட ஒட்டிகிட்டு இருக்கும்ல அது இலைக்காம்பு. சுகாதாரமான முறையில் உணவை எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள் யாவை? தூசு மற்றும் பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க உணவை எப்பொழுதும் மூடியே வைக்க வேண்டும். எப்பொழுதும் புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவையே உண்ண வேண்டும். மிக குளிர்ந்த அல்லது மிக சூடான உணவினை தவிர்க்க வேண்டும். துரித உணவுகள் மற்றும் பொரித்த வறுத்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். உணவு உண்ணும் முன்பும் உண்ட பின்பும் கைகளை சோப்பால் கழுவ வேண்டும். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.